நீ எல்லாத்தையும் குறை சொல்லுடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஏரியா காமெடி பீஸ் சரசாக்கா வீட்டில் வந்து இன்னைக்கு வரலட்சுமி பூஜை போட்டிருக்கிறாங்க. எல்லா ஆ? இந்த பாருங்க சரசக்காவை.
அவங்க லட்சுமி.
லட்சுமி இன்னைக்கு லட்சுமியா அவதரிச்சிருக்கிறாங்க. லட்சுமி பூஜை போட்டு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. இப்ப பிரசாதம் தர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தெரு டானு சாந்தி அக்காவை பாருங்க. அவங்க வீட்லயும் நல்லா பிரம்மாண்டமா போட்டிருந்தாங்க. சாப்பாடு கீப்பாடு எல்லாம், ஜாக்கெட் பிட்டு எல்லாம். அங்க சார்ஜர்ல லேசா சார்ஜர் போட்டேன். ஒரு லட்சுமி பூஜைக்கு இல்லக்கா எடுக்கிறேன் வந்து, அதனால இல்லை.
வந்து
எங்க வீட்டு லட்சுமி பூஜைக்கு சார்ஜர்ல எங்க வீட்டு ஒரு வீட்டுல லட்சுமி, ஆடி சும்மா இருங்கடி. ஒரு வீட்டுல லட்சுமி பூஜை சாமி கும்பிட கூப்பிட்டுருக்குறாங்க. எங்க ஏரியா ஒன்னா நம்பர் டானை பாத்துருக்கீங்களா? எந்த மாதிரி ட்ரெஸ்ல வந்திருக்கிறான்னு. இவ்வளவு நல்லா திட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வாங்க முத்து.
சாமியை காட்டுவோம்.
இங்க வாமா, நீ இங்க வாமா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பணச்செல்வம் கிடைக்கட்டும், பொருள் செல்வம் கிடைக்கட்டும், கல்வி செல்வம் கிடைக்கட்டும், கைகால் சுகம் கிடைக்கட்டும், தரித்திரியங்கள் எல்லாம் நீங்கட்டும், எல்லாருக்கும் லட்சுமியோட அருள் கிடைக்கட்டும்னு சொல்லி வேண்டிக்கிறோம் நண்பர்களே. பாருங்க பிரசாதம் என்னம்மா பண்ணியிருக்கிறீங்க? உளுந்த வடை, சுழியம், பொங்கல், சுண்டல், எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு. பெரியம்மாவை பாருங்க. சரசக்கா,
கையில நீ உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கடி.
எல்லாரும் நல்லா இருங்கன்னு சொல்லு. நீ லட்சுமி பூஜை போட்டிருக்கிற.
எல்லாரும் நல்லா இருங்க. எங்க வீட்டுல லட்சுமி பூஜை போட்டிருக்கோம். வரலட்சுமி நோம்பு கும்பிட்டுருக்கேன். என் மருமகளை எல்லாரும் வாழ்த்துங்க.
என் மருமகளுக்கு சீக்கிரம் ஒரு குழந்தை பையன்.
ஆமா, என் மருமகளுக்கு சீக்கிரமா ஒரு குழந்தை வேணும்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க.
எல்லாரோடைய ஆசீர்வாதமும் பலிக்கும்.
எல்லாரோட ஆசீர்வாதமும்.